டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஓர் ஊரிலே ஒரு தந்தை, அந்த தந்தைக்கு மூன்று ஆண் மகன்கள். அந்த பிள்ளைகள் சிறியவர்களாக இருந்த பொழுது, அந்த ஆண் மகன்கள் மூன்று பேரும் சிறியவர்களாக இருந்த பொழுது அவர்களது தாய் நோய்வாய்ப்பட்டு இறந்து விட்டார். இந்த தந்தை தான் தனியாக இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கி இருக்கிறார். மூன்று பேரும் இப்போது இளைஞர்கள் என்ற நிலையை தாண்டி திருமணம் முடித்த வயதை அண்மித்தவர்களாக இருக்கின்றார்கள். இந்த தந்தையும் இப்பொழுது கொஞ்சம் நோய்வாய்ப்பட்டு விட்டார். தன்னுடைய பிள்ளைகளை தனக்கு அருகிலே அழைக்கின்றார். மூன்று பேரையும் அழைத்து இந்த தந்தை சொல்கின்றார், உங்களுடைய அம்மா சிறு வயதிலேயே இறந்து விட்டார். மூன்று பேரையும் நான் சிறப்பாகத்தான் வளர்த்திருக்கின்றேன். எந்தவித பாராபட்சமும் காட்டவில்லை. ஆனால் நான் இன்று உயிர் துறப்பதற்கு இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கின்றன. என்னால் அதை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. என்னிடம் இருக்கின்ற சொத்துக்களை நான் உங்களிடம் பகிர்ந்து தரப்போகின்றேன். ஆனால் எனக்கு ஒரு விருப்பம் இருக்கின்றது. நான் சொல்லுவது போலத்தான் நீங்கள் சொத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொல்கிறேன். சொன்னதும் இந்த மூன்று பேருமே தந்தை இன்னும் ஒரு சில நாட்களிலே இறக்கப் போகின்றார். அதே நேரம் தந்தை சொல்கின்ற விடயத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற விருப்பம். எனவே சொல்லுங்கள் அப்பா, நீங்கள் சொல்வது போலவே நாங்கள் எங்களிடம் இருக்கின்ற சொத்துக்களை பிரித்துக் கொள்கின்றோம் என்று சொல்கிறார்கள். தந்தை சொல்கின்றார், என்னிடம் இருக்கும் பணம் அனைத்தையும் ஒருவர் பெற்றுக்கொள்ளலாம். என்னிடம் இருக்கும் நகைகள் அனைத்தையும் ஒருவர் பெற்றுக்கொள்ளலாம். என்னிடம் இருக்கின்ற புத்தகங்கள் நூல்கள் அனைத்தையும் இன்னொருவர் பெற்றுக்கொள்ளலாம். உங்களில் யார் வேண்டுமானாலும் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை தெரிவு செய்யலாம். அதில் எந்த விதமான ஒரு பிரச்சனையும் எனக்கு இல்லை என்று சொல்லுவேன். சொன்னதும் உடனே மூத்த மகன் சொல்கின்றான், அப்பா உங்களிடம் இருக்கின்ற பணம் அனைத்தையும் நான் எடுத்துக்கொள்கின்றேன். சரி, எடுத்துக்கொள்ள என்று சொல்லி தந்தை அத்தனை பணத்தையும் அவனிடம் கொடுக்கின்றார். இரண்டாவது மகன் சொல்கின்றான், அப்பா உங்களிடம் இருக்கும் நகைகள் அனைத்தையும் நான் எடுத்துக்கொள்கின்றேன் என்று சொல்லி தந்தை அதற்கும் சரி என்று சொல்லி அத்தனை நகைகளையும் அவரிடம் கொடுக்கின்றார். இப்பொழுது மூன்றாவது மகனுக்கு தெரிவு இல்லை. தந்தையிடம் இருக்கின்ற புத்தகங்களையும் நூல்களையும் தான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவன் வாய் திறப்பதற்கு முன்பாகவே தந்தை கேட்கின்றார், மகனே, உனக்கு அப்பா பணத்தையும் நகைகளையும் உன்னுடைய அண்ணன்களுக்கு கொடுத்து விட்டு வெறும் புத்தகங்களையும் நூல்களையும் உனக்கு தருவதிலே மன வருத்தம் இருக்கிறதா என்று சொல்லி. உடனே அந்த மூன்றாவது மகன் சொல்கிறான், இல்லை அப்பா, நீங்கள் யோசிப்பது தவறு. ஒருவேளை நீங்கள் முதலாவதாக என்னை அழைத்திருந்தால், உனக்கு தேவையானதை நீ பெற்றுக்கொள் என்று சொல்லி முதலாவதாக என்னை அழைத்திருந்தாலும் கூட நான் இந்த நூல்களையும் புத்தகங்களையும் தான் பெற்றுக்கொண்டிருப்பேன். என்னுடைய அண்ணன்மார்களில் இருவர் இந்த நூல்களையில் நூல்களையும் புத்தகங்களையும் பெற்று விடுவார்களோ என்ற பதட்டத்துடன் தான் நான் இருந்தேன். இப்பொழுது அவை எனக்கு கிடைப்பது மிக்க மகிழ்ச்சி என்று சொல்லி அவன் அத்தனை நூல்களையும் புத்தகங்களையும் பெற்றுக்கொள்கின்றான். இப்பொழுது ஒரு ஒரு சில நாட்களிலே இந்த தந்தை இறந்தும் விடுகின்றார். அவருடைய இறுதி காரியங்கள் எல்லாம் நிறைவேறியதும் இவர்கள் மூன்று பேருமாக ஒரு முடிவெடுக்கிறார்கள். தாங்கள் இத்தனை காலமாக வாழ்ந்து வந்த வீட்டை விலைக்கு விற்பதாகவும் அந்த பணத்தையும் பணத்தையும் நகையையும் விரும்பி பெற்றுக்கொண்ட இரண்டு தமையன்மாரும் பிரித்தெடுப்பதாகவும் நூல்களை பெற்றுக்கொண்ட தம்பிக்கு எதுவுமே வேண்டாம் என்று மூன்று பேரும் ஒருமித்து முடிவெடுத்து அந்த வீட்டை விற்று அந்த பணத்தையும் அந்த இருவருமாக பிரித்து கொண்டு மூன்று பேரும் வெவ்வேறு திசைகளிலே சென்று விடுகிறார்கள். பணத்தை பெற்றுக்கொண்டு சென்ற மகன் இப்பொழுது ஒரு பெண்ணை திருமணம் செய்து ஒரு வியாபாரத்திலே அந்த பணத்தை முதலீடு செய்து மிக பெரும் பணக்காரனாக மாறிவிட்டான். நகைகளை பெற்றுக்கொண்டு சென்ற அந்த மகனும் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து அவனும் ஒரு வியாபாரியாக மாறி மிக சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். இந்த மூன்றாவதாக நூல்கள் புத்தகங்களுடன் சென்ற அந்த மூன்றாவது மகனுக்கு என்ன நடந்தது என்பது இவர்கள் இருவருக்குமே தெரியவில்லை. காலங்கள் பல உருண்டோடுகின்றன. இப்பொழுது இந்த மூத்த தமையன்மார் இரண்டு பேரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். சந்தித்த பின்னர் இவர்கள் இன்னும் இந்த வியாபாரத்தை இன்னும் பெருக்குகின்ற நோக்கத்துடன் அந்த நாட்டின் அரசனிடம் உதவி பெற்று இன்னும் சிறப்பாக தங்களுடைய வியாபாரத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்துடன் இருவரும் சேர்ந்து அந்த அரசனை சந்திப்பதற்கு செல்கின்றார்கள். சென்றதும் இவர்கள் தங்களை பற்றி சொல்கிறார்கள். நாங்கள் இருவரும் மிகப்பெரிய வியாபாரிகளாக இருக்கின்றோம், அதிக பணம் உழைக்கின்றோம், நாங்கள் இன்னும் அதிக பணம் உழைத்து இந்த நாட்டுக்கும் பெருமை சேர்ப்பதற்கு ஆசைப்படுகின்றோம், ஓ எங்களுக்கு நீங்கள் சில உதவிகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஒரு சில உதவிகளை கேட்கிறார்கள். அரசனுக்கும் இந்த ஓ இந்த யோசனை சரியாகத்தான் படுகின்றது. உடனே அரசன் சொல்லுகின்றான், ஓ சரி, நீங்கள் கேட்ட யோசனை எனக்கும் சரியாகத்தான் படுகின்றது, நீங்கள் நாளை வாருங்கள், நான் என்னுடைய ஒரு ஆலோசகர் ஒருவர் இந்த அரண்மனையிலே இருக்கின்றார், அவரது ஆலோசனையின்படிதான் நான் நடப்பது வழக்கம், அவரிடம் ஆலோசித்து விட்டு நான் சொல்கிறேன் என்று சொல்லி இவர்களை திருப்பி அனுப்புகின்றார். இவர்களும் வீடு செல்கிறார்கள். செல்லும் பொழுது இவர்களுக்கு ஒரு யோசனை, அரசன் ஒரு முடிவெடுப்பதற்கு ஆலோசனை சொல்லும் அளவில் ஒரு மனிதன் இந்த நாட்டிலே இருக்கிறானா என்கின்ற யோசனையுடன் செல்கிறார்கள். அடுத்த நாள் அரச சபைக்கு வருகிறார்கள். அரச சபைக்கு வந்ததும் அரசன் சொல்கிறான், சரி, நீங்கள் கேட்டதெல்லாம் சரியாகத்தான் இருக்கின்றது, நீங்கள் கேட்ட உதவிகள் அனைத்தையும் நான் செய்வதற்கு தயாராக இருக்கின்றேன், ஆனால் என்னுடைய ஆலோசகர் ஒரு சில நிபந்தனைகளை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்.
அவர்தான் அந்த ஆலோசனைகளை சொல்லுவார் என்று அரசன் சொன்னதை இவர்கள் சரி என்று சொல்லுகிறார்கள். இப்பொழுது அந்த அரச சபையிலிருந்து அந்த ஆலோசகர் அந்த அரச சபைக்கு வருகின்றார். வந்ததும் மன்னன் எழுந்து நின்று அவரை வரவேற்று அமர வைக்கின்றார். அந்த ஆலோசகர் சில ஆலோசனைகளை சொல்கின்றார். ஆனால் இங்கே வந்து நிற்கின்ற இந்த இரண்டு பேரும் ஆச்சரியம் விலகாமல் அந்த ஆலோசகரையே பார்த்து கொண்டு நிற்கிறார்கள். இவர்களது மூன்றாவது தம்பி, இந்த புத்தகங்களையும் நூல்களையும் பெற்றுக்கொண்டு சென்ற அந்த தம்பிதான் அந்த அரசனின் ஆலோசகனாக, அந்த அரசன் ஆட்சி செய்கின்ற அந்த மன்னனுக்கு ஆலோசனை சொல்பவனாக அந்த சபையிலே அமர்ந்திருக்கின்ற அந்த காட்சியை பார்த்து இவர்கள் இருவரும் இந்த இருவரும் பூரித்து போகின்றார்கள். அவர்களுக்கு புரிகின்றது, பணத்திலும் பார்க்க நகையிலும் பார்க்க ஒரு மனிதனுக்கு உயர்வை தரக்கூடியது புத்தகங்களும் கல்வியும் தான் என்பது அவர்களுக்கு புரிந்து போகின்றது. தங்களுடைய தம்பியுடன் மகிழ்ச்சியுடன் அளவலாவி விட்டு அந்த இடத்தை விட்டு நகர்கிறார்கள். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். கல்வியின் மூலம் நாங்கள் அடைய முடியாத பல உயரங்களையும் அடைய முடியும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். உங்களது பிள்ளைகளுக்கும் இதை புரிய வைக்க நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.